நான் முத முத கேட்ட மியூசிக்கை நான் கற்றுக்கிட்டு முத முத நான் கற்றுக்கிட்ட அந்த ராகத்தோட பேர் வந்து மாயாமாலா கவுளை. மாயாமாலா கவுளை ராகத்தில் ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட பாட்டு பாடிருக்காங்க. ஆனால் நான் வந்து ilaiyaraja பாட்டை மட்டும்தான் பாட போகிறேன். அவரே எனக்கு தெரிஞ்சு தமிழ்லேயே ஒரு ஐம்பது பாட்டு பண்ணிருக்காரு மாயாமாலா கவுளையில் எனக்கு தெரிஞ்சு. இன்னும் நான் கொஞ்சம் நிறைய பாட்டு கேட்டேன்னா இன்னும் நான் அது நூறு கணக்கில் வரும், நூற்று கணக்கில் வருமா தெரியல. அதர் லாங்குவேஜில் நிறையா பண்ணிருக்காரு. தமிழ்லேயே ஐம்பதுன்னா அப்போ மற்ற லாங்குவேஜில் எத்தனை பாட்டு இருக்கும்? நான் சும்மா தமிழில் ஒரு ஐம்பது பாட்டு பாடுறேன்னு கேளுங்களேன், ஓகேவா? ம் சரி காமா பதனி சா சா நி தா ப ம க ரே சா. எந்தன் பாவங்கள் தீர தீபங்கள் ஏற்றி வாழ்வித்த பாபாவே, தர்மம் போதித்த பாபாவே, வாழ்வித்த பாபாவே, தர்மம் போதித்த பாபாவே, ஜென்ம ஜென்மங்கள் நாம் செய்த புண்ணியம் தானே தரிசித்தோம் ஐயாவை, தினம் தரிசித்தோம் பாபாவை. எந்தன் பாவங்கள் தீர தீபங்கள் ஏற்றி வாழ்வித்த பாபாவே, தர்மம் போதித்த பாபாவே, ஜென்ம ஜென்மங்கள் நாம் செய்த புண்ணியம் தானே தரிசித்தோம் ஐயாவை, தினம் தரிசித்தோம் பாபாவை. பச்சை பிள்ளைகளின் வெள்ளை உள்ளங்களில் பகவானை கண்ட சாயி, அன்பு பரிவோடு நின்ற சாயி, கோலி விளையாட்டை கூடி விளையாடும் குழந்தையேதான் சாயி, தெய்வ குழந்தையேதான் சாயி. வாசங்கள் வேறென்ன, வர்ணங்கள் வேறென்ன, பூவெல்லாம் ஒன்றல்லவா, சொன்ன பூ உள்ள மனதல்லவா, எந்த மனதுக்குள் பேதங்கள் முள்ளாக புல்லாக கலைதன்னை கலைந்த சாயி, கருணை மழைதன்னை பொழிந்த சாயி, எங்கள் பாவங்கள் தீர தீபங்கள் ஏற்றி வாழ்வித்த பாபாவே, தர்மம் போதித்த பாபாவே, ஜென்ம ஜென்மங்கள் நாம் செய்த புண்ணியம் தானே தரிசித்தோம் ஐயாவை, தினம் தரிசித்தோம் பாபாவை. இதே பாட்டில் பார்த்தீங்கன்னா, எந்தன் பாவ கணக்கை பட்டியலிட்டால் உள்ளம் நடுங்குதம்மா, இது ilaiyaraja பாட்டிருப்பாரு. நான் அந்த saibaba song பார்த்தீங்கன்னா ஜேசஸ் பாட்டிருப்பாரு. சரி க ம க ரி ச ச நி ச ரி ச ச ப ச ச ச ச ரி சரி க ச ச ப ச ச ச ச ரி சரி க க ம ப த ப ம ம ம க ம க ரி ச நி ச ரி ச ச ச ச ச நி ச ரி ச ச ச.
அப்படி வரும். பசனித பத ம ப ப ப பத பசனித ப பத ம ப பத பசனித ப பத ம ப ஆர் ஆர் தசனித ப பத ம ப த ம த சா ச ச நி ச ரி ச ச நி ச ரி ச ச ச ச ச ச நி ச ரி ச ச ச ச ச ச ச ரி ச நி நி ச ரி ச நி நி த ச த ப ம ம க வ ப த த ச த ப ம ம க ப த ம க ரி க ரி க ம க ரி ச ச இந்த மாதிரி வரும். நோட்ஸ் சொல்கிறேன். இதே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம், கிருஷ்ணன் வந்தான்னு ஒரு படத்துல பார்த்தீங்கன்னா இதே பாட்டை வந்து இதே அதை வந்து நான் பச்சை தண்ணிக்கு ஆசைப்பட்டு தான் அந்த மாதிரி வரும் அந்த பாட்டு. எனக்கு ஞாபகம் இல்லை சரியா, பட் அந்த பாட்டு நான் கேட்ட கேட்டிருக்கேன். அந்த ரொம்ப சின்ன வயசுல கேட்டாங்க, யூடியூப்ல இருக்குது, பார்த்து கேட்டாங்க அந்த பாட்டு நான் கண்டுபிடிச்சிடலாம். நான் பச்சை மலேசியா வாசுதேவன் பாட்டிருப்பார் கிருஷ்ணன் வந்தான்ல. இப்போ அந்த ஒரே பாட்டுங்க, ஒரே மெலடி மூணு பேர் பாடிருக்காங்க. ilaiyaraja, மலேசியா வாசுதேவன். இது வந்து மலேசியா வாசுதேவன் வந்து கிருஷ்ணன் வந்தான் படத்துல. ilaiyaraja வந்து தனி பாட்டா பாடிருக்காரு. என் பாவ கணக்கை பட்டியலிட்டால் தனி பாட்டா பாடிருப்பாரு. சாய்பாபா படத்துல வந்து ஜேசஸ் பாடிருப்பாரு. அண்டு கிருஷ்ணன் வந்தான் படத்துல பாத்தீங்கன்னா மலேசியா வாசுதேவன் பாடிருப்பாரு. நான் பச்சை தண்ணிக்கு பட்டியலிட்டால் அப்படின்னு பாடிருப்பாரு. அந்த மாதிரி என்னென்ன சொல்லுது ஞாபகம் வந்துச்சு, அதனால உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஓகே, thank you. ச சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரி ச. இதான் அந்த ராகத்தோட ஃபார்முலா.